Kuttyma Tamil T V நேயர்களுக்கு எனது அன்பான வணக்கம். நான் தான் உங்கள் டாக்டர் மோகன் ஆனந்தன் பேசுகிறேன். Kuttyma Tamil TV நேயர்களே, நல்லா இருக்கீங்களா? எப்படி இருக்கிறீங்க? இன்றைய தலைப்பு ஆன்மீகம். ஆன்மீகம்னா என்னன்னு கேட்குறீங்களா? நம்ம மனிதனாக பிறந்து மனிதனாக மறைய வரைக்கும் நம்ம வாழ்க்கையில் பல பல இன்பங்கள் துன்பங்கள் எல்லாம் வருது. இந்த இன்ப துன்பங்கள்ல இருந்து நம்ம லைஃப்பில் வந்து பாதிக்காமல் இருக்கிறது தான் நம்ம தன்னை வந்து காத்துக்கொள்ள தான் ஆன்மீக வழியில் போகிறோம். சிலர் வந்து மாந்திரிகம், எந்திரம், தந்திரம்னு தவறான பாதையில் போவாங்க. அது திடீர்னு வருவது போல் வந்து அது போகுது. சிலருக்கு அது வாழ்க்கையில் ஒரு உயர்வு உண்டாகுது, சிலருக்கு அது தாழ்வு உண்டாகுது. ஆனால் இந்த ஆன்மீக வழியில் நம்ம போனோம்னா நமது வாழ்க்கையில் எந்த ஒரு சிக்கல் இல்லாமல் சிரமம் வாழ்க்கை வந்து சீராக அமையும். இதுக்கு என்ன பண்ணணும்னு கேட்டிங்கன்னா, நம்ம வந்து ஆலய வழிபாடு தான், வேற ஒன்றும் கிடையாதுங்க. அப்படி பார்க்க போனால் திங்கட்கிழமை வந்து சோமவாரம் வந்து சிவபெருமான வழிபடணும். அதே போல் செவ்வாய்க்கிழமை வந்து முருகப்பெருமான வழிபடணும். புதன்கிழமை பெருமாள், லட்சுமி இவங்களை வழிபடணும். வியாழக்கிழமை குரு பகவான்ங்கிற தட்சிணாமூர்த்தியை வழிபடணும். வெள்ளிக்கிழமை வந்து சுக்கிர பகவான், சுக்கிர பகவானுக்கு அதிதேவதை லட்சுமி. அதுபோல மாங்காட்டு பக்கத்தில் இருக்கிற வெள்ளிங்கீஸ்வரர் சிவன் கோயிலும் சுக்கிரஸ்தலம், கும்பகோணத்தில் கஞ்சனூர் சுக்கிரஸ்தலம், இதையும் வழிபடலாம். அதுக்கு பிறகு சனி, சனிக்கு வந்து திருநள்ளாறு, பொங்கு சனீஸ்வரர் வந்து தேனி பக்கத்தில் இருக்கிற சனீஸ்வரன், குச்சனூர் சனீஸ்வரன் கோவில்.
குச்சனூர் எங்க ஊர் தான், பக்கத்து ஊர் தான்
அப்புறம் வந்து இங்கே இங்கே சென்னையில் பார்த்தீங்கன்னா பொழிச்சலூர். இதெல்லாம் வந்து சனி பகவானை வழிபடக்கூடிய தலங்கள். அடு அப்புறமேட்டுக்கு பார்த்தீங்கன்னா ஞாயிற்றுக்கிழமை வந்து கேளுங்க,
சார். ஒரு சின்ன சந்தேகம், இடையில குறுக்கிறது மன்னிக்கவும். திருநள்ளாறுல இருக்கிற சனீஸ்வர பகவான் யாரு, குச்சனூர்ல இருக்கிறவர் யாரு, பொழிச்சலூர்ல இருக்கிறவர் யாரு? இந்த மூணு பேருக்கு என்ன வித்தியாசம்?
திருநள்ளாறு வந்து சனீஸ்வர பகவான் வந்து ஆலயமாக அமைக்கப்பட்டது.
சரி,
குச்சி இத நீங்க தேனி மாவட்டத்தில் இருக்கிற குச்சனூர் வந்து அது வந்து சுயம்பாக வந்தது.
குச்சனூர்
சுயம்பாக வந்ததுனால அது வந்து பொங்கு சனி, பொங்கு சனின்னு சொல்லுவாங்க.
என்ன சார்?
சுயம்பா வந்தது அது.
சரி சார்.
அங்க அந்த குச்சனூர்ல ஒரு என்ன அந்த கோவில் விசேஷம்னா, கரெக்டா பன்னெண்டு மணிக்கு நீங்க சனிக்கு படைக்கும் போது மேல வந்து காகம் வந்து கரெக்டா அங்க வந்து உட்காரும். மேலும் ஒரு மனுஷனுக்கு என்னுடைய அனுபவத்துல நான் பெருசா சொல்ல, என்னுடைய அனுபவத்துல நான் பட்டதை சொல்றேன். ஒரு ஏழரை சனியோ அர்த்தாமத்த சனியோ அர்த்தமத்த சனியோ பாத சனியோ நடந்தா அந்த குச்சனூர்ல போய் நீங்க வழிபட்டு வந்தா ஓரளவுக்கு அந்த குறைபாடுகள்லாம் நல்லா நீங்கி நல்லாவே இருக்காங்க. நானே அதை வழிபட்டதுனால என்னுடைய அனுபவத்துல நான் சொல்றேங்க.
பொழிச்சலூர்
பொழிச்சல் வந்து சென்னை வாழ் மக்களுக்கு அகத்தீஸ்வரர் வந்து அங்கே பிரதிஷ்டை பண்ண இடம். அங்கேயும் நீங்கள் சனிக்கிழமான போய் திருநள்ளாறு சில வந்து ரொம்ப லாங்காக இருக்கு, என்னால் திருநள்ளாறு போக முடியாது, தேனி மாவட்டத்தில் குச்ச குச்சனூர் சொல்லி போகக்கூடாதுங்கிறவங்க தாராளமாக சென்னையில் ப பொழிச்சலூர் வந்து பம்மல் பக்கத்தில் இருக்கு. அங்கே போய் பல்லாவரம் தாண்டி பல்லாவரத்துக்கு முன்னாடியே பொழிச்சலூர் இருக்கு.
அதான் பல்லாவரம் தாண்டி
அங்கே நீங்கள் போய் சனிக்கிழமை சனிக்கிழமை ஒரு எள்ளு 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 எண்ணெயோ அல்லது உங்களுக்கு சனீஸ்வர பகவான் அர்ச்சனையோ ஒரு சங்கல்பம் பண்ணி நீங்கள் வழிபட்டு வரலாம். இது வந்து சனியா சனியை தாக்கிறதுக்கு ஒரு வழிபாடு. அடுத்து ஞாயிற்றுக்கிழமை பார்த்தீங்கன்னா கதிரவன் சூரியனை வழிபடணும். அதாவது சூரிய பகவானை காலை வழிபடக்கூடிய நேரம் ஆறு டு ஏழு சூரிய ஓரையில நீ ரொம்ப ரொம்ப விசேஷம். அப்படி நீங்க பார்க்க அப்படி நீங்க சூரிய பகவானை வழிபடணும்னா கெருகம்பாக்கத்துல ஒரு சூரியனர் பகவான் கோயில் இங்க இருக்கு சென்னையில. அதை விட விட்டீங்கன்னா கும்பகோணம் பக்கத்துல ஆடுதுறை. இதுதான் சூரியன் ஸ்தலங்கள். அப்படி போக முடியாதவங்க அந்தந்த ஊருக்கு சிவன் கோவிலுக்கு சென்று சிவனையும் சூரியனையும் அர்ஜனை ஒரு சங்கல்பம் பண்ணிட்டு இழுப்பு எண்ணெயில சூரிய பகவானுடைய எண்ணெய் போட்டா சூரிய தசை நடக்கும்போது சூரியனாலுக்கு இப்போ சூரியன் வந்து ஆட்சி உச்சமா இருந்த ஆட்சியை விட உச்சமா இருந்தால் தான் அரசியலை பிரதிபலிக்க முடியும், அரசு உத்தியோகம் கிடைக்கும், புகழ் செல்வாக்கெல்லாம் வந்து இந்த சூரியனால தான் கிடைக்கும். இந்த இதுல இந்த தோஷங்கள்ல இருந்தா இப்போ ஒருத்தர் சூரியன் நீச்சம்னா ஒண்ணுமே பண்ண முடியாது. அவங்க அன்னாடம் ஏதோ போறோம் வரோம் அப்படிதான். இப்போ ஓரளவுக்கு நட்பு ஆட்சி உச்சமா இருக்குங்களா வழிபட வழிபட இன்னும் அவங்களுடைய பவர் வந்து அதிகமாகும். இதுதாங்க வாரத்தை வந்து ஏழு நாள தெய்வங்களை வழிபடுறது.
ராகுவை விட்டுட்டீங்க.
ராகு வந்து ஒரு மனுஷனுக்கு வந்து பதினெட்டு வருஷம் வரும். இந்த ராகு அதிதேவதை காளி. ராகு வந்து வழிபடுறதுக்கு காளாஸ்திரி போகலாம், அல்லது கும்பகோணத்துல பக்கத்துல இருக்க திருநாகேஸ்வரம் கோவிலுக்கும் போகலாம். அப்படி ரெண்டுக்கும் போ போகணும்னா சென்னையில் இருக்கிற வந்து குன்றத்தூர் திருநாகேஸ்வரம் சிவன் கோவிலில் ஞாயிற்றுக்கிழமை நாலு டு ஆறு ராகு காலத்துல பால் அபிஷேகம் பண்ணுவாங்க. முடிஞ்சால் நீங்கள் பாலை வாங்கி கொடுத்து அந்த சிவனையும் வழிபடலாம். இது ராகு.
எங்க ஊர் பக்கத்துல ஒரு கோவில் இருக்கு ராகுக்கு.
அது என்ன கோவில் சார்?
தேனி மாவட்டம் உத்தமபாளையத்துல ஒரு கோவில் இருக்கு ஆத்தங்கரையில.
அப்படிங்களா?
அதுவும் ராகுவோட தென்னிந்தியாவோட காளகஸ்திமாங்க.
ம்
நீங்க குச்சனூர் போயிருக்கீங்க, அந்த கோவிலுக்கு போகலைங்க.
சரிங்க.
நீங்க கோவில் இருக்கு உத்தமபாளையம்.
ஆமாம். அதுக்கப்புறம் கேது. கேது வந்து ஒரு மனுஷனுக்கு ஆறு வருஷம் ஏழு வருஷம் வரும். அது அது வந்து ஒருத்தர் நாணக்காரகனாக நாணக்காரனாக ஆக்கி நல்லது கிடக்கும். அந்த கேதுக்கு அதிதேவதை யாருன்னா விநாயகர். விநாயகரும் வழிபடலாம். இல்லைன்னா காஞ்சிபுரத்துக்கு போய் பஸ் ஸ்டாண்டு பக்கத்தில் சந்திரகுப்தர் ஆலயம் இருக்குது, அங்கேயும் வழிபடலாம். இல்லைன்னா கும்பகோணம் பக்கத்தில் கீழ்பெரும்பள்ளம் மேல்பெரும்பள்ளம் இருக்குது. அந்த கீழ்பெரும்பள்ளத்தில் வந்து கேது பகவானுக்கு போய் அங்கேயும் ஒரு கொள்ளு வாங்கி துணி கொடுத்து அர்ச்சனை பண்ணணும். இது வந்து கேது பகவானுக்குரிய ஸ்தலங்கள்.
இப்ப எனக்கு ஒரு சந்தேகம் சார், இந்த மற்ற கிரகங்கள்லாம் வந்து எல்லா கிரகங்களுக்கும் வீடு இருக்கு. சூரியன், சனி, திங்கள், செவ்வாய், புதன், வியாழன், இதுக்கெல்லாம்.
ம் ம் ம்
ராகுவுக்கும் கேதுவுக்கும் சொந்த வீடு இல்லை.
ஆமாம்.
இப்ப இந்த கிரகங்கள் எப்படி செயல்படும்?
அதாவது கோச்சார பிரகாரம் டவுன் கிளாக்கும்பாங்க. இந்த ஏழு கிரகமும் வடக்கு வந்து தெற்குமே ரிவேஸில் சுற்றிட்டு வரும்.
எந்த
ராகும் கேதும் ஆமாம்.
ரிவர்ஸ்ல
ஸோ நவகிரக சுத்தும் முதல்ல ஏழு வந்து இப்படி சுத்த சொல்லுவாங்க, அதாவது வலது பக்கம். இந்த ராகு கேது இடது பக்கமாக சுற்றுவாங்க. நீங்கள் நல்லா கவனிச்சு போய் எல்லாருமே ஒன்பது தடவை சுத்துவாங்க. ஆனால் நல்லா தெரியும், ஏழு தடவை வந்து வலது பக்கம் சுற்றுவாங்க. ராகு ராகு கேது இடது பக்கமாக ரெண்டு தடவை சுற்றுவாங்க. ஆமாம், அது சொந்த வீடு கிடையாது.
ஏன் அப்படி? அதனால
இன்னும் ஒரு சாங்கியம் சொல்ல போனதுதான் சாங்கியம், எனக்கு தெரிஞ்சு நான் சொல்லுவேன் நான்.
அப்படி சொல்ல வரீங்க.
ஆமாம்,
இப்ப நீங்க ராகு கேது கோயிலுக்கெல்லாம் போயிருக்கீங்களா?
ஆ போயிருக்கேன் போயிருக்கேன்.
எங்க போனீங்க?
ராகுக்கு வந்து காளாஸ்திரி போனேன். அப்புறமேட்டுக்கு நம்ம கும்பகோணம் பார்த்தா திருநாகேஸ்வரத்தில் ராகு காலத்தில் பால் வாங்கி அந்த பால் ஊற்றும்போது நீல கலராக அதை நான் சங்கல்பமே பண்ணிட்டு வந்தேன், பண்ணேன்.
பண்ணிட்டீங்க. சங்கல்பம் சங்கல்பம் அப்படின்னா என்ன எனக்கு புரியல, மக்களுக்கு புரியுற மாதிரி சொல்லுங்க.
ச சங்கல்பம்னா நீங்கள் இறைவன் வழிபட போகும்போது மனதார ஒரு வெத்தலை பாக்கு வாழைப்பழம் ஒரு பூ வாங்கி அங்கே வச்சு உங்கள் பேரை வச்சு அவருக்கு வந்து அர்ச்சனை பண்ணலாம். அதுதான் சங்கல்பம். வழிபாடு பண்ணுறதுக்கு தான் சங்கல்பம்னு சொல்கிறது.
வழிபாடு தான் சங்கல்பம்.
சங்கல்பம்னு சொல்கிறது.
வேற இப்ப வேற பரிகாரங்கள்லாம் என்ன? ஒருத்தருக்கு ஒரு திசை நல்லா இல்லைன்னா அந்த அது சம்பந்தப்பட்ட கோயிலுக்கு போய் தீபம் போட்டாலே போதுமா?
பரிகாரம்னு பார்த்தீங்கன்னா, ஒரு இப்போ உதாரணத்துக்கு ஒரு மனுஷனுக்கு சூரிய தசை வருதுன்னு வச்சுக்கோங்களேன். அந்த சூரிய தசை ஆறு வருஷம் செயல்படும். அந்த ஆறு வருஷத்துல முதல்ல சூரிய புத்தி வேலை செய்யாது. அதுக்கடுத்து செவ்வாய் புத்தி, அங்காரக புத்தி, புதன் புத்தி, சுக்கிர புத்தி, ராகு புத்தி, கேது புத்தி, அந்த இடத்த பொறுத்து அவங்களுக்கு நன்மைகள் செய்யும்.
சரி,
அப்படி சப்போஸ் சூரியன் உங்களுக்கு ரொம்ப வீக்கா இருக்குன்னா ஒவ்வொரு பிரதி வாரம் ஞாயிற்றுக்கிழமை ஆறு டு ஏழு சூரிய ஓரையில சிவபெருமானுக்கும் சூரியனுக்கும் அர்ச்சனை பண்ணணும். வில்வ இலை, வெத்தலை பாக்கு, வாழைப்பழம் சிவனுக்கு, சூரிய பகவானுக்கு செவ்வரளி பூ இழுப்பெண்ணெயில அர்ச்சனை பண்ணலாம்.
இந்த மாதிரி ஒவ்வொரு கிரகத்துக்கும் ஒரு வழிபாடு இருக்கு.
ஒவ்வொரு வழிபாடு இருக்கு. அது கேளுங்க,
இல்ல சார், வேற என்னன்னா இப்ப ஒவ்வொரு கிரகத்துக்கும் ஒரு வழிபாடு சொல்றீங்க, அதை செஞ்சாலே கொஞ்சம் கொஞ்சம் நல்லது நடக்கும் நினைக்கிறேன்,
எவ்வளவு அடிமட்டத்தில் இருந்தாலும் அவங்க தாக்கங்கள் கண்டிப்பா குறைய ஆரம்பிக்கும்.
தாக்கங்கள் குறையும்.
தாக்கங்கள் கண்டிப்பா என்னுடைய அனுபவத்துல சொன்னா கண்டிப்பா குறையும்.
இப்ப மற்றபடி நேயர்களுக்கு என்ன சொல்ல வரீங்க? Kuttyma Tamil TV நேயர்களுக்கு
Kuttyma Tamil TV நேயர்களுக்கு நான் சொல்ல விரும்புவது என்னவென்றால், நீங்கள் ஆன்மீகத்தில் உண்மையிலே நம்பிக்கை இருந்தால் உங்கள் ஜாதகத்தில் என்ன திசை நடக்குது, என்ன புத்தி நடக்குதுன்னு நீங்க தெரிஞ்சுக்கிட்டு என் நண்பருக்கு தொடர்பு கொண்டா கண்டிப்பா அதுக்கு ஒரு பரிகாரத்தை அவங்களுக்கு சொல்லிக் கொடுப்பேன்.
நம்பர் சொல்லிடுங்க.
Nine double five one seven three four three four nine. இன்னொரு number nine three double four seven five six nine zero six என்ற எண்ணுக்கு நீங்கள் தொடர்பு கொள்ளுங்க. நான் உங்களுக்கு உங்களுக்கு என்ன திசை நடக்குது, என்ன புத்தி நடக்குது, அது எப்படி நீங்கள் நவக்கிரகத்தை வழிபடணும், எப்படி நீங்கள் வந்து இன்ப துன்பம் இல்லாமல் இன்பம் வாழுங்கிறதுக்கு நான் உங்களுக்கு கண்டிப்பாக பரிகாரங்களை கூறுவேன். நன்றி, வணக்கம்.